வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியில் முத்தூட் பைனான்ஸ் சார்பாக மீனவ பெண்களுக்கு மீன்பிடி பாத்திரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குமரி மாவட்ட விசைப்படகு மீன்பிடிப்பவர் சங்கம் குளச்சல் அலுவலகத்தில் வைத்து முத்தூட் குழுமம் நிறுவனங்களின் சமூக பொறுப்புகளின் சார்பாக அநேக சமூக சேவைகளை முன்னெடுத்து செயலாற்றி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் முத்தூட் மூலம் கல்வி, சுகாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதார முன்னேற்றப் பணிகளை செய்து வருகிறது. தந்தையை இழந்த பெண் குழந்தைகளின் திருமண உதவியாக பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபதாயிரம் ரூபாய் வரை உதவி வழங்கி வருகிறது. அதுபோல் தகப்பனை இழந்த குழந்தைகளின் கல்வி பயில உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை வழங்கி வருகிறது. இதனைத் தொடர்ந்து குமரி மாவட்ட விசைப்படகு மீன்பிடிப்பவர் நலச்சங்கம் மூலம் இருநூறு மீனவ பெண்களுக்கு மீன் விற்கும் பாத்திரம் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குமரி மாவட்ட விசைப்படகு மீன்பிடிப்பவர் நலச்சங்க தலைவர் வர்கீஸ் தலைமை தாங்கினார். செயலாளர் பிராங்க்லின் வரவேற்றார். பொருளாளர் அந்திரியாஸ், துணைத் தலைவர் ஆண்டனி, துணைச் செயலாளர் ஆண்டனிதாஸ் முன்னிலை வகித்தார். முத்தூட் சமூக பொறுப்பு திட்ட மேலாளர் ஜெயக்குமார் திட்டத்தை விளக்கி பேசினார். சிறப்பு விருந்தினர்களாக குளச்சல் வட்டார குருகுல முதல்வர் அருட்பணி கிளை கிளைட்டன், முத்தூட் பைனான்ஸ் கன்னியாகுமரி மாவட்ட மண்டல மேலாளர் ஜெயந்தன் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியின் முடிவில் குளச்சல் முத்தூட் மேலாளர் கிளாஸ்டர் மற்றும் கிங்ஸ்லி ராஜன் நன்றி கூறினர்.
வாழ்த்துகிறேன். எங்கள் குமரி மாவட்ட சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
என வரவேற்றுக் கொள்கின்றேன். குளச்சல் வட்டார குருகுல முதல்வர் அருள்பணி லைட்டன் அவர்கள் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டோம். அப்பொழுது அவர்கள் உண்மையிலேயே நீங்கள் எடுத்திருக்கின்ற எனக்கு சொல்ல போனா கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவர்கள் வந்து இந்த எப்படி நடத்த வேண்டும், இதை எப்படி இந்த டோக்கன்களை கொடுப்பது என்றெல்லாம் ஆலோசித்து பல ஆலோசனை அடிப்படையில் தான் இந்த டோக்கன்கள் ஒரு ரெண்டு மணிக்கு எல்லாரும் வந்து இந்த விழாவில் சிறப்பிக்க வந்திருக்கீங்க. உங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். எங்களுடைய சங்கத்துடைய
பாருங்க பாருங்க
அடுத்து
பாருங்க பாருங்க
அடுத்தது
பாருங்க
அடுத்து இந்த அடுத்து
பாருங்க
அடுத்து.
பாருங்க.
ராஜேஷ்குமார் சார் அவர்களே மற்றும் அந்த குமரி மாவட்ட விசைப்படகு மீன்பிடிப்பவர் சங்க தலைவர் அவர்களையும் பொருளாளர் அவர்களையும் செயலாளர் அவர்களையும் மற்றும் எல்லா உறுப்பினர்களையும் இந்த நேரத்தில் எங்களுடைய முத்தூட் நிறுவனத்தின் சார்பாகவும் உண்மையிலேயே இங்கே இந்த அரங்கில் ஒரு சிறிய நிகழ்வாக நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். ஆனால் இதற்கு பின்னாடி வந்து அஹ், நம்முடைய மதிப்புக்குரிய தலைவர் அவர்களும் அவருடைய சங்க உறுப்பினர்களும் எல்லாருமே ஒரு நாலு மாசமா அவங்கள ஒருங்கிணைக்கிறதுல தீவிரமாக வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
நிகழ்ச்சி நம்முடைய அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு வர்கீஸ் அவர்களே, இந்த மரியாதைக்குரிய மேலாளர் மேலாளர் முத்தூட்டு நிறுவனத்துடைய மேலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களே, இன்னும் இங்கே நிகழ்ச்சி நம்முடைய அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு வர்கீஸ் அவர்களே.
சொல்லியாச்சு. ஏ திங்கக்கிழமை கண்டிப்பா எல்லாரும் அஞ்சரை மணி மீட்டிங் வரணும் இந்த கிரவுண்ட்ல. ஆபீஸ்.